ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோன்னா, காட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா லெனன் காட்டனில் லோ பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 399 ஃப்ரீ ஷிப்பிங்கில். இது இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறவங்க கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறதுக்குமே கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. கீழே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலர், பீச் கலர். அவனை பார்க்குறாங்களே என்ன கலர்னு பார்த்தீங்களா? முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நல்லா கோலம் மாதிரி டிசைன் போட்டு. இது எல்லா சாரிக்குமே ஜாலர் வந்துருங்க. சாரி சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்குங்க கட்டுறதுக்கு. எல்லா சாரிக்குமே இப்படி ஜாலர் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் பார்ட்டு இது மாதிரி இருக்கும். சாரி ரேட் பார்த்தீங்கன்னா 399 ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் 399 freeshipping. அடுத்த சாரி என்ன கலர் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலருங்க, நல்லா ஆஷ் கலரு. இந்த சாரிக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோடதுல ஜாலர் வந்துருக்கு பாருங்க. ஜாலர் வந்திருக்கு. சாரியோட முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க. முந்தி பார்ட்டு இந்த மாதிரி வந்துடும். முந்தி பார்ட்டு இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்டான டிசைனில் வருங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி பிளைனில் லைட்டாக சாண்டில் கலரில் டிசைன் இருக்க மாதிரி வரும். இதுதான் ப்ளவுஸுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் வருதுங்க. அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கத்திரிப்பு, லைட் கத்திரிப்பு கலருங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 freeshipping. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த சாரிக்குமே ஜாலர் வச்சு தாங்க இருக்குது. இது பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற சாரீங்க. நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு, ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குமே வேர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. இதோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கஞ்சி போட வேண்டியது இல்லைங்க. சும்மா நீங்கள் அயன் பண்ணாலே போதும், இல்லை மடித்து வச்சிங்கனாலே போதும். இந்த சாரிக்கு கஞ்சி போடணுன்ற அவசியம் இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலருங்க. நல்ல மயில் கழுத்து கலரு. Saree வேணுங்கிறவங்க குரூப்பில் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரியோட முந்தி பார்ட், சாரியோட ப்ளவுஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இல்லை நான் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட தெரியாதுன்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்கில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். நல்லா காப்பி கலருங்க. டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. சாரியோட முந்தி பார்ட் வந்து இப்படி வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். கீழே வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க ஸ்க்ரீனில். இது பார்த்தீங்கன்னா நல்ல லைட் வெந்தய கலருங்க. வெந்தய கலர், நல்ல வெந்தய கலர். கட் பண்ணுப்பா, பாஸ் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணுங்க. இதோட முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இந்த குத்துற மாதிரியெல்லாம் இருக்காது. நல்லா டார்க் ப்ளூ கலரு, நல்லா லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவே இது வந்து உங்களுக்கு சில்க் பார்டர் கிடையாது, த்ரெட் பார்டர். இதோட முந்தி பார்ட் பார்த்தீங்கன்னா அதே லீஃப் பார்டர் மாதிரி தான் வந்திருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அந்த குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணி கூட நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம்னு நினைக்கிறவங்க, குரூப்பில் இருந்தால் நிறைய சாரீஸ் ஃபோட்டோ வருது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கூட அனுப்பி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 freeshipping. எங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்ங்க.